வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. பொருட்களின் விலை தலையை சுற்றுகின்றது, எகிறிக்கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் மக்களால் சீவிக்க முடியாத ஒரு நிலை இலங்கையிலே திரும்பவும் உருவாகி கொண்டிருக்கின்றது. திரும்பவும் நாங்கள் பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் கியூவிலே வரவோமோ என்று யோசிக்கக்கூடிய நிலையை உருவாக்கி இருக்கின்றது. அன்பு தமிழ் சொந்தங்களே, கவனமாக கேளுங்கள். முருங்கைக்காய் 300 ரூபாய்க்கு மேல் போயிருக்கிறது. 6 முருங்கைக்காய். மீன்றினிட விலை சொல்ல முடியாமல் அளவிற்கு கூடியிருக்கின்றது. அரிசி இல்லவே இல்லை என்ற நிலைமைக்கு வந்திருக்கின்றது. இன்னும் சீனி காணவில்லை. சீனின்ற விலை எகிறிக்கொண்டு போகின்றது. அனுரகுமார திசநாயக்காவின் அரசாங்கம் என்ன செய்கின்றது என்ற ஒரு கேள்விக்குறி உருவாகி இருக்கின்றது. இந்தியாவுக்கு விஜயத்தை முடித்து, சீனாவுக்கு விஜயத்தை முடித்து இன்று நாட்டுக்கு வந்திருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா மக்கள் பிரச்சனையை விட இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கிற பிரச்சனையை அவர் எப்படி ரிசால்வ் பண்ண போகிறார் என்பதுதான் இப்பொழுது கேள்விக்குறியான நிலையாகி போய்கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் பாருங்கள், சீன ராஜதந்திரி திடீர் விஜயத்தை இவர் அதாவது AKDR சீனாவில் இருக்கும் பொழுது திடீர் விஜயமாக விஜயம் செய்து எதிர்க்கட்சி தலைவர் நாமல் ராஜபக்ஷ உட்பட பல பேரை சந்தித்துவிட்டு வடக்கு மாகாணம் சென்று மீனவர்களையும் சந்தித்திருக்கின்றார். சீனாவுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட், வடக்கு மாகாணத்தில் மீனவர்களுக்கு என்ன நடக்கின்றது என்று சீனா இன்வால்வ் பண்ண தொடங்கியவுடன் இந்தியா எடுத்த முயற்சி இது. ஆகவே இந்தியாவும் விடப்போவதில்லை, சீனாவும் விடப்போவதில்லை என்ற ஒரு நிலை இலங்கையிலே உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த சண்டையை, இந்த பிரச்சனையை தீர்ப்பாரா? இலங்கை மக்களின் அன்றாட தேவைகள் விலையேற்றத்தை தீர்ப்பாரா? இதுதான் அனுராவின் பிரச்சனையாக இருக்கப் போகின்றது. வருகின்ற 5 வருடங்களில் இவர் செய்ய போகிற வேலை சீனாவுக்கும் இலங்கைக்கும், சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கின்ற பிரச்சனையை இலங்கை சுமூகமாக கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த முதலீடுகளை ஈர்க்க முடியும். இதிலே முக்கியமான ஒன்றை இலங்கை மக்கள் வடிவாக விளங்கி கொள்ள வேண்டும். ஆப்பிரிக்க நாடுகளை எடுத்து பாருங்கள். சீனா கடனை கொடுத்து கொடுத்து ஆப்பிரிக்க நாடை இன்றைக்கு கடன்கார நாடுகளாக சீனாவிற்கு தாரை வார்த்திருக்கிறார்கள். அந்த நாடுகளால் வாய் திறந்து பேச முடியாது. சீனா என்னத்தை சொல்லுகிறதோ அதைத்தான் அங்கே செய்ய வேண்டும்.
சில நாடுகளுக்கு IMF கூட கடன் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அவலத்திற்கு சீனா அங்கே ஊடுருவி இருக்கின்றது. இன்றைக்கு திரும்பவுமாக சீனாவின் காலில் AKDR போய் விழுந்தது போல்தான் நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. இதிலே ஒரு 4.1 பில்லியன், அதாவது ஒரு டீலை ரணில் அரசாங்கத்திலே கதைக்கப்பட்டு ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் அம்பாந்தோட்டையிலே உருவாக்குவதற்கு பேச்சுவார்த்தை நடந்த மட்டத்தில் இருந்த ஒரு டீலை இன்றைக்கு இவர் போய் சைன் பண்ணியிருக்கின்றார் 3.2 பில்லியன் US டாலருக்கு. ஏன் இவ்வளவு குறைந்திருக்கின்றது, இதற்குரிய காரணம் என்ன என்பது கூட இன்னும் அவர் சொல்லவில்லை. அது பத்தாமல் கொழும்பிலே அங்கே சைனா சிட்டி என்று சொல்லி ஒரு சிட்டியை உருவாக்கி அப்படியே விட்டு விட்டிருக்கிறார்கள். அங்கே ஒருவரும் போவதில்லை. அதை இப்பொழுது ஹொங்கொங்காக மாற்றப் போகிறார்களாம். இவற்றுக்கெல்லாம் இந்தியா விடுமா? சீனாவை இவ்வளவு தூரம் இலங்கைக்குள் ஊடுருவதற்கு இந்தியா விடுமா என்பதுதான் இப்பொழுது கேள்விக்குறியான விடயம். இவைகளை எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது மக்கள் கஷ்டத்தில் தான் இருக்க வேண்டிய ஒரு நிலை இலங்கைக்குள் உருவாகி இருக்கின்றது. கடினமான போக்கிலே இலங்கையின் விலையேற்றம் சென்று கொண்டிருக்கின்றது. பட்டினி சாவு அதிகரிக்கப் போகின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு நடுத்தர குடும்பத்தாலே சீவிக்க முடியாத இலங்கையர்கள் வறியவனால், வறிய குடும்பம், ஏழை குடும்பத்தால் எப்படி சீவிக்க முடியும்? ஆகவே ஏழையின் அரசாங்கம் என்று சொல்லி அரசாங்கம் அரங்கேறிய இவர்கள் இன்றைக்கு செய்வதுதான் என்ன என்று புரியாமல் ஒரு புதிராக இருந்து கொண்டிருக்கின்றது. சீனாவும் தேவை, இந்தியாவும் தேவை. அப்போ நாங்கள் நடுநிலையாக அந்த விஷயத்தை கொண்டு போக வேண்டும். அப்படியான ஒரு நிலைப்பாடு தான் இன்றைக்கு அனுரா அரசாங்கத்தில் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இவர் சீனாக்கு போனவுடன் இந்தியாவின் உதவிகள் நின்றுவிட்டன, நிறுத்தப்பட்டு விட்டனவோ இல்லது யோசிக்க தொடங்கி இருக்கிறார்களோ, ஏதோ நடந்து விட்டது. அங்கே இங்கே அரிசி இல்லை, சீனி இல்லை, அன்றாட தேவை, இப்போ மலையக மக்களின் அன்றாட உணவு மீன்டின் அந்த ரைஸ், அது கூட இவ்வளவு விலை என்றால் அவர்கள் என்ன செய்வார்கள்? பெரிய பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை பெருசளவில் போய்கொண்டிருக்கிறது. பட்டினி சாவொன்றை எத்தியோப்பியா போன்று இலங்கை நோக்கப் போகின்றது. அதாவது நான் பணக்காரனை பற்றி கதைக்கவில்லை. பணக்கார